அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து மழை, சரியான மழை பெய்யுது. சரி கொஞ்சம் சூடாக ஏதாச்சும் சாப்பிட்லான்னு நினச்சோம். அதுக்காண்டி தான் என்ன போட்டிருக்கோம்னா வெங்காய வடை தூள் பச்சிம்பாங்கள்ல, அதாங்க. சின்ன வெங்காயம், பெரிய பல்லாரி வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் நறுக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தும் அதே மாதிரி நீள வாக்கில் நறுக்கிக்கோங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து பெரிய பல்லாரி வெங்காயத்தில் போட்டு முடிச்சாச்சு. இப்போ அதே மாதிரி சின்ன வெங்காயத்துலேயும் என்ன செஞ்சுருக்கோம், நீள வாக்கில் நறுக்கி என்னென்னன்னா கடல மாவு, ஓகே, கடலை மாவு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கலருக்காண்டி நீங்கள் கேசரி பொடி கொஞ்சோண்டு கலருக்காண்டி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. அடுத்து சில்லி பொடி கொஞ்சோண்டு, எல்லாமே இது வந்து உரப்புக்காண்டி தாங்க. நல்லா அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நல்லா தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஒரு அளவு பதத்துக்கு வந்து நம்ம வடை போடுற அளவுக்கு அதில் வந்து மாவு வந்து நல்லா ஊற்றிருக்க மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த இப்போ காமிப்போம் பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கைட்டை பிணைங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு காரமும் போட்டுக்கோங்க. ஓகே, நல்லா இதை வந்து என்ன செய்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிணையணும். ஒரே தண்ணி நிறையா வந்து நம்ம நிறையா போட்டோம் ஊற்றிடக்கூடாது.
நான் ஏசி போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க பிணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். பார்த்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஓரளவு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அப்புறம் நல்லா பிணைஞ்சிட்டு என்ன செய்யலாம்னா எண்ணெயில் வந்து போட்டு போட்டு எடுத்தோம்னா மொறு மொறுன்னு அப்படியே வருங்க. சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டாக இருக்கும், வெரி டேஸ்ட்டுங்க. எங்களுக்கு பூரா நாங்கள் என்ன செஞ்சோம்னா பெரிய வெங்காயத்தில் வந்து நாங்கள்லாம் போட்டு சாப்பிட்டோம். எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் என்ன செஞ்சோம்னா சின்ன வெங்காயத்தில் கொஞ்சோண்டு மட்டும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் கொஞ்சோண்டு போட்டோம். அதனால தான் அப்பாவுக்காண்டி என்ன செஞ்சிட்டோம்னா கலரு பொடி எதுவுமே ரொம்பனா சேர்க்கல அப்பாவுக்கு, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்து போட ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போட்டாச்சு பார்த்திங்களா, அவ்வளோதாங்க. இந்த அளவு போட்டால் போதும். அப்படியே என்ன செஞ்சாச்சு, தூள் பச்சியை வந்து போட்டாச்சு.
நம்ம இன்னைக்கு இங்கே தான் படுப்போம்.
பார்க்கவே எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா வெங்காயத்தூள் பச்சி வடை.
வரமாட்டாங்க, நாளை கழிச்சு தான் வருவாங்க.
பார்க்கவே சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு இல்லடா, இன்னைக்கு சனிக்கிழமை.
ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடுங்க.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து போட்டே இருக்கணும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா. நன்றி, வணக்கம்.